SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக 3 மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு கன்று மாடு, 2 சினை மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. மூன்றுமே இரண்டாம் ஈத்து மாடுகள் தான். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா இடைத்தரகர் யாருமே கிடையாதுங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் தொடர்பு கொண்டு பேசியோ இல்லை நேரில் போயோ நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் நீங்கள் மாட்டை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு மாட்டுக்கு 5000 10,000ன்னு இடைத்தரகு கிடையாது. அதே மாதிரி எடுத்த எடுப்பில் ஒரு மாடு 25 லிட்டரு கறக்கும், 23 லிட்டரு கறக்கும், 30 லிட்டரு கறக்கும்லாம் சொல்கிறதே கிடையாதுங்க. மாடு ஆக்சுவலாக என்ன கறக்குதோ அதையே சொல்லி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. முதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்னைக்கு காலையில் அழகான ஒரு கிடாரி கன்றுன்றீங்க. மாடு சீம்பாலில் கறந்துட்டுருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, அற்புதமான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு மாட்டோட மடியமைப்பு. இந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை வரும்னு சொல்கிறோம். அது 100% கறவை வரும் அப்படின்னு மாட்டுக்கார் கேரண்டி கொடுக்குறாருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. ரெட்டின் சட்டை மாடுங்க. ஜெஸ்ஸியில் ஒரு அற்புதமான மாடு. 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது சரியான பாசிட்டிவ்ங்க. 13 லிட்டர் 100% கறவை வரும்னு சொல்கிறாங்க. காம்பு இடைவெளியும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணா கறக்க பிடிக்க மேய்க்க ரொம்பவும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. குணத்தில் தங்கம் அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புல விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம். இது ஒரு அற்புதமான இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. இதுவுமே இரண்டாம் ஈத்து மாடு தான். இதுவுமே நல்ல குவாலிட்டியில் இருக்கு. சாதுவான குணத்தில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின்னு ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மாடு குணத்துல தங்கம்ன்றாருங்க. காம்பு இடைவெளியோ ரொம்ப சூப்பரா இருக்கு மாட்டுக்கு. நல்ல பொறுமையான நிதானமான மாடுங்க. யார் வேணா கறக்க பிடிக்க ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். அதே மாதிரி இளம்பொருளாகவும் நமக்கு கிடைக்குதுங்க. 6 பல்லுக்கு ரெண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணுங்க. மாட்டோட முகத்தை பார்த்தாலே தெரியுது மாடு எந்த அளவுக்கு சாந்தமான மாடு அப்படின்றது. அதே மாதிரி இந்த மாட்டோட கறவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை 100% கறந்துக்கலாம் அப்படின்றாங்க. காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்கு. மாட்டை பற்றி தெரியாதவங்க கூட இந்த மாட்டை தாராளமாக வாங்கி பக்குவம் பண்ணி 13 லிட்டர் கறவை எடுத்துக்கலான்றாங்க. நம்ம ஒரு 13 லிட்டர் கறவை சொல்கிறோன்னா அதுக்கேற்ற தீவனமும் நாம் கண்டிப்பாக மாட்டுக்கு வைக்கணும். போய் கட்டாந்தாரியில் கட்டி வச்சுட்டு ஈவினிங் வந்து பால் கறந்தால் மாடு கறக்காதுங்க. நல்ல ஒரு அற்புதமான தீவன முறையை கொடுத்து மாட்டுக்கு கறவை வந்தால் கண்டிப்பாக 13 லிட்டர் கறவை குறை இல்லாமல் வரும்ன்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுடி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. இளம்பொருளாகவும் நமக்கு கிடைச்சிரும். மாடும் நல்ல குவாலிட்டியில் நமக்கு கிடைச்சிருங்க. நம்ம சேனலில் எப்போதுமே நல்ல தரமான மாடுகள், நல்ல ரீசனபிள் ப்ரைஸில், நல்ல குவாலிட்டியில், நல்ல ஒரு முக அழகில் தேர்ந்தெடுத்த மாடுகளாகவே நம்ம சேனலில் விற்பனை பதிவாக போட்டுட்டு வரோங்க. பிடிச்சிருந்தா நேரடியாக மாட்டின் உரிமையாளரை தொடர்பு கொண்டு பேசி நம்ம சேனல் மூலயமாவே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த மாடுகளை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு HF cross மாடுங்க. இந்த மாடுமே இரண்டாம் ஈத்து மாடு தான். 9 மாதம் சினையா இருக்கு. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. கலரை பாருங்க, சும்மா வேற லெவலில் இருக்கு. சும்மா அப்படியே பிளாக்கும் ஒயிட்டுமா இருக்குங்க. ஒரு காரி சட்டை மாடு அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையா இருக்கு. ஒரு வாரம் 10 நாள் டைம் பிடிக்கும். நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்லா அகல உடம்புல. அதே மாதிரி காம்பு இடைவெளி இந்த மாட்டுக்கு நல்லா இருக்கு. எந்த மாடு எடுத்தாலும் 100% காம்பு கேரண்டியும் மாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. மாடு நல்லா மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 14 லிட்டர் வரைக்கும் கறவை வரும். நல்ல தீவனம் கொடுத்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் வரைக்குமாச்சும் எடுத்துக்கலாம். ஒரு தோராயமாக 13லேருந்து 15 லிட்டர் கறவை 100% வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது மாடு பார்க்க. இந்த மாடுமே HF cross ஆனது அப்படின்றதுனால கிளைமேட்லாம் தாங்கிறதுக்கு நீங்கள் மாட்டை தாராளமாக நம்பி செலக்ட் பண்ணலாங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் 100% தாங்கிக்கும். வீடியோவில் பார்த்த 3 மாடுகளுமே சுயசுத்தத்தோடு இருக்குது. மடிக்குச்சமே கிடையாது, நம்பி எடுக்கலான்றாங்க. யார் வேணால் கறக்கு பிடிக்க மாடு ரொம்ப அமைதியாக சாந்தமாக தான் இருக்குன்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக 3 மாடுகளுமே ஒரே விலையில நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்றாங்க. ஆவரேஜான கறவை திறனில் நல்ல சினை மாடுகள் மற்றும் கிடாரி கன்றோடு ஒரு மாடு விற்பனைக்காக இருக்கு. இந்த 3 மாடுகளையும் நீங்கள் வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை உங்கள் நண்பர்களுக்கு யாருன்னா வேணும்னா அவங்ககிட்டயும் சொல்லுங்கள். ஜாயிண்ட் வாடகையிலையும் மாடு வந்து கரூர்லேருந்து டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சேனல் மூலயமா உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தனியாக நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.